பிரியமான தேவ பிள்ளைகளே, யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். யோவான் சொன்னதை கேட்டு அவருக்கு பின் சென்ற இரண்டு பேரில் ஒருவன் சீமோன் பேதுருவின் சகோதரனாகிய அந்திரேயா என்பவன். அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். அன்பானவர்களே, யோவான் இப்படி இயேசுவை பற்றி சொன்னதை கேட்டு அவருக்கு பின்னால் ரெண்டு சீடர்கள் போனார்கள் என்று பார்க்கிறோம். யோவான் அதை எழுதும்போது ரெண்டு பேரில் ஒருத்தன் பேர் அந்திரேயா, அவன் சீமோன் பேதுருவோட சகோதரன் அப்படின்னு சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்னொருத்தர் யாருன்னு யோவான் வெளிப்படுத்தலை. ஆனால் பொதுவாக யோவான் தன்னை குறித்து வர்ற ஒவ்வொரு இடத்திலும் தான் யாருங்கிறத அவர் அந்த சுவிசேஷத்தில் பல இடங்களில் வெளிப்படுத்தவே இல்லை. தன்னை மறைத்து கொண்டு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற ஒரு சுபாவம் யோவான் என்கிற அந்த மனிதனிடத்தில் இருந்தது. ஆகவே இங்கே நாம் என்ன பார்க்கிறோம்? ரெண்டு பேர் போனாங்க. ஒருத்தன் சீமோன் பேதுருடைய சகோதரனாகிய அந்திரேயா. இதை சொல்லும்போது நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே பேதுரு தெரிஞ்சதுனால நம்ம அதை ஆமாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அன்றைக்கு இருந்த சமுதாயத்தில் இந்த சீமோன் பேதுரு யார், அந்திரேயா யாருன்னு அவங்களுக்கு தெரிந்திருக்காது. ஆனால் இன்றைக்கு வாசிக்கிற நாம் அதை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இங்கே என்ன பார்க்கிறோம்? இந்த அந்திரேயா சும்மா இருக்கல. அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். பிரியமானவர்களே, இயேசுவை நீங்கள் கண்டு கொண்டீங்களா? இயேசுவோட உங்களுக்கு தனிப்பட்ட உறவு வந்துருச்சா? இயேசு உங்கள் பாவங்களை மன்னிச்சிட்டார் நிச்சயம் வந்துருச்சா? அப்படின்னா உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட நீங்கள் மேசியாவை கண்டோம்னு சொல்கிறீங்களா? இயேசு தர்ற சமாதானத்தை அனுபவிச்சோன்னு சொல்கிறீங்களா? இயேசுவோடு கூட எங்களுக்கு ஒரு உறவு வந்துருச்சுன்னு சொல்கிறீங்களா? இயேசுவோட எங்களுக்கு உறவு வந்ததுனால இந்த பாவங்களையெல்லாம் நான் விட்டு விலகிட்டேன்னு சொல்கிறீங்களா? இந்த அந்திரேயா தன் சகோதரனுக்கு மேசியாவை கண்டோம் என்று சொல்லுகிறான். மேசியா என்றால் என்ன அர்த்தம்? விடுதலை ஆக்கும்படி அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இந்த மேசியாங்கிற வார்த்தை அவர்களுடைய எபிரேய மொழியில இருந்து வந்த வார்த்தை.
மெஸ்ஸியா அப்படிங்கிறத கிரேக்க மொழியில கிறிஸ்து என்று அதை விளக்கப்படுத்தி இருக்கிறாங்க. ஆகவே மெஸ்ஸியா என்பதற்கு கிறிஸ்து என்ற அர்த்தம், அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற அர்த்தம். பிரியமானவர்களே, அபிஷேகம் பண்ணப்பட்டவராகிய இயேசுவை நீங்களும் நானும் கண்டு இருக்கிறோம். அவரை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோமா? அவரை அறிமுகப்படுத்துவதில் அவ்வளவு ஆனந்தம் உள்ளது. அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க தேவன் உங்களுக்கு கிருபை தருவாராக. ஆமென்.